தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்துடன் முதலமைச்சர் கூட்டணி பேச்சுவார்த்தை. தமிழக வெற்றி கழகத்துடன் முதலமைச்சர் கூட்டணி பேச்சுவார்த்தை என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். வருகிற ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஏப்ரல் மாதம் இந்தியாவில் ஐந்து மாநிலங்களுக்கு தேர்தல் நடைபெறுகிறது. அசாம், மேற்கு வங்காளம், கேரளா, தமிழ்நாடு, புதுச்சேரி. இதில் புதுச்சேரி மாநிலத்தில் ஆளும் கட்சியான என்ஆர் காங்கிரஸ் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் உள்ளது. ஆனால் என்ஆர் காங்கிரஸ் தமிழ்நாட்டில் போட்டியிட விரும்புகிறது. அதிமுக பாஜக கூட்டணியில் என்ஆர் காங்கிரசுக்கு தொகுதி இல்லை என்று கூறப்பட்டுள்ளது. ஏனென்று சொன்னால் என்ஆர் காங்கிரசுக்கு தமிழ்நாட்டில் செல்வாக்கு கிடையாது, புதுச்சேரியில் மட்டும்தான் செல்வாக்கு. ஆக அதிமுக பாஜக கூட்டணியை பொறுத்தவரை புதுச்சேரியில் மட்டும்தான் என்ஆர் காங்கிரசுக்கு தொகுதிகள் ஒதுக்கப்படும். ஆனால் தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணியில் என்ஆர் காங்கிரசுக்கு இதயத்தில் மட்டும்தான் இடம் வழங்க முடியும், தொகுதிகள் ஒதுக்க முடியாது என்று எடப்பாடி தெரிவித்து விட்டார். இந்த சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் கால் பதிக்க விரும்புகிற என்ஆர் காங்கிரஸ் வேறு வழியில்லாமல் தமிழ்நாட்டில் மட்டும் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைக்க முயற்சி செய்து வருகிறார். முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் தமிழக வெற்றி கழகத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். தமிழக வெற்றி கழக கூட்டணியில் குறைந்தது ஒரு ஐந்து தொகுதிகள் கிடைக்கும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். இதற்காக புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் தமிழக வெற்றி கழகத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். புதுச்சேரியை பொறுத்தவரை என்ஆர் காங்கிரஸ் அதிமுக பாஜக கூட்டணியில் உள்ளது, தமிழக வெற்றி கழக கூட்டணியில் கிடையாது. தமிழ்நாட்டில் மட்டும் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைக்க என்ஆர் காங்கிரஸ் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. தவெக கூட்டணியில் என்ஆர் காங்கிரசுக்கு சீட்டு கொடுக்குமா, சீட்டு கிடைக்குமா என்பது தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம்.